வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த சிறப்பு பதிவு அப்படி பார்த்தோம்னா, ரிஷப ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இல்லை இடைவிடாம ஒரு துன்பங்கள்ல இருந்து வெளிவருவதற்கு உண்டான சில பரிகாரங்களை நம்ம இப்ப இந்த பதிவுல சொல்ல போறோம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். அடுத்து நீங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து ஜோதிட ரீதியாக நம்ம என்ன தலைப்புல உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அளவுல உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத உங்களுடைய லைக் பட்டன் எங்களுக்கு உதவியா இருக்கும். இன்னைக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசின்ற போது அந்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், அந்த காலபுருஷனுக்கு உண்டான அந்த அளவு எல்லாமே இருக்கக்கூடியது. அந்த தனத்துல, அதாவது பொருள் சேமிப்பு, அடுத்து குடும்பத்துல ஒரு குடும்பத்தை சார்ந்து இருப்பவர்கள், அடுத்து இவர்களுடைய பேச்சு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு நேர்மையான பேச்சு இருக்கும். இவர்கள் வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வாக்கை தவறவே மாட்டார்கள். அந்த மாதிரியான இவர்களுடைய குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னா அந்த பாவகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீரிஷம். இந்த 3 நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த ரிஷப ராசியில மிக அருமையாக இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா இவர்கள் ஒரு வாழ்க்கையில என்னென்ன முடிவுகள் எடுக்கணும் அப்படின்றத இவர்கள் எப்போதுமே ஒரு தெளிவோடு இருப்பாங்க. அதே சமயத்துல தன்னை குடும்பத்தை சார்ந்து இருப்பவர்களுக்கு மிகவும் ஒரு உதவி செய்பவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை சார்ந்து இல்லாட்டிலும் நண்பர்கள், உறவினர்கள் இப்படி எல்லார்கிட்டையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப உதவி செய்யும் மனப்பான்மையோடு இருப்பவர்கள்னா இந்த ரிஷப ராசி அன்பர்கள் தான். இவர்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனின் குணாதிசயங்களை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அந்த சுக்கிரன் சொல்லும் போது உடம்புலயே அந்த முகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு தேஜஸ் இருக்கும். இவங்களுடைய முகத்தை பார்த்துட்டோம்னாலே அந்த ஒரு தேஜஸ் இருக்கும். அதே சமயத்துல எல்லாரும் அந்த ஒரு விஷயத்துல குடும்பத்துல எல்லாரும் கூடி இருக்கிறாங்கன்னா இவர்கள் மட்டும் ஒரு தனியா ஜொலிக்கக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் என்ன ஜொலிச்சு என்ன பிரயோஜனம் மேடம், எங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் எப்போதுமே வாழ்நாள் ஃபுல்லுமே இருந்துகிட்டே இருக்கு, அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்க தவிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, இவர்களுக்கு எப்போதுமே குடும்பத்துல நிறைய பண பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய காரகத்துவமான அந்த பணத்தை நோக்கி தேடுபவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல ரிஷபராசி அன்பர்கள் மட்டுமா பணத்தை நோக்கி செல்பவர்களாக இருக்கிறாங்க, எல்லா ராசி அன்பர்களுமே இருக்கிறாங்க. ஆனாலும் இவர்களுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த பணத்தை எப்படி இரட்டிப்பா ஆக்குவது, அடுத்து எப்படி நகைகள்லாம் சேர்ப்பது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இவர்களுக்கு எப்போதுமே ஒரு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அதே சமயம் ஒரு பண இழப்போ இல்ல நகை இழப்போ ஏதோ ஒரு பொருள் விரயங்களோ வந்துட்டா இவர்களால தாங்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு விதமான ஒரு ப்ரெஷரா ஆகி அந்த ஒரு மன அழுத்தத்தை அப்படியே அதிகமாக ஆக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவி இடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் எப்போதுமே தனித்து செயல்படக்கூடியவர்கள், யாருடைய பேச்சையுமே கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த குடும்பம்னு வரும்போது கணவன் பேச்ச மனைவியோ மனைவி பேச்ச கணவனோ கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இவர்கள் ஆளாகுவார்கள். ஏன்னா எப்போதுமே சின்ன வயசுல இருந்து இவர்களே தனித்து முடிவெடுத்து செயல்பட்டுட்டு வரும்போது அந்த ஒரு ஃபேமிலின்னு வரும்போது இவர்களால மற்றவர்கள் பேச்சை அடாப்ட் பண்ணிக்க முடியாம அதனால நிறைய பல பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே பாத்தீங்கன்னா பிரிவினை, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல தொழிலுக்காக நிறைய கடன் வாங்கக்கூடியவர்கள்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். இப்படி தொழில் செய்யும் போது கடன் வாங்குவது எல்லாமே எல்லாருக்குமே சகஜம்தான். ஆனால் இவர்கள் வாங்கக்கூடிய அந்த கடன் பாத்தீங்கன்னா தலைக்கு மேல, அதாவது தலைக்கு மேல போயாச்சுன்னா ஜானென்ன முளமென்னன்னு சொல்ற அளவுக்கு இவர்களுடைய கடன் பாத்தீங்கன்னா இவர்களையே மூழ்கடிக்கும் அளவிற்கு, அடுத்த நிமிஷம் நம்ம என்ன செய்ய போறோம் நமக்கே தெரியலையே, இந்த கடன்காரங்க வந்து நம்ம வீட்டு முன்னாடி நிப்பாங்களே, இதற்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு நமக்கு ஒரு விடையே தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய இது இன்னைக்கு நேத்திக்கு நடக்கல, இது வாழ்நாள் ஃபுல்லும் இவர்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போதுமே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு உண்டான விடை எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன் எங்களுக்கு மாத்திரம் இவ்வளோ பிரச்சனை, நானும் எவ்வளவோ போராட்டங்களை தாண்டி தாண்டி வந்துட்டு இருக்கிறேன், ஆனா ஒவ்வொரு போராட்டமும் பாத்தீங்கன்னா எனக்கு பணம் சேர மாட்டேங்குது, தொழில்ல கடன், அடுத்து வேலைக்கு போறேன்னா அந்த வேலையில இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு டென்ஷன், இந்த மாதிரியான ஒரு பணம் சம்பந்தமான விஷயங்கள் என்னை துரத்திக்கிட்டே இருக்குது. நான் அது பின்னாடி ஓடுறேனா இல்ல என் பின்னாடி அது ஓடுதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் பணத்தினால சிக்கி தவிப்பவர்களாக இருக்கிறாங்க. ஒரு ஜாலியா குழந்தைகளோடு வெளியில போனோம், அங்க போய் நம்ம நிம்மதியா இருந்தோம்னு இல்லை, என்னைக்கு வெளியில போயிட்டு வரோமோ அடுத்த நிமிஷமே நம்ம குடும்பத்துல ஒரு பெரிய சண்டை சச்சரவு இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்குதுங்க. அதே சமயத்துல பெரிய ஒரு தொழில் செய்றீங்களா, இல்ல ஒரு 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 வெளிநாட்டுல வேலை செய்றீங்க அப்படின்னா இவர்களுக்கு வம்பு வழக்குகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல போய் தானே மாட்டிப்பாங்க. இல்ல தன்னுடைய இவங்க இருக்கிற இடத்துல அந்த வழக்குகள் அதிகமாக இருக்கும். ஆனா இவர்களை மட்டுமே அது நோட்டீஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கும். இப்போ ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அங்க ஏதோ ஒரு சண்டை சச்சரவு நடக்குதுன்னா அந்த பழி எல்லாமே உங்க மேல விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துரும். இல்ல நீங்க அதை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிடுவீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இப்படி நாலா பக்கமும் இருந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்து முடிவு எடுக்க முடியாம நான் என்ன பண்ணணும், எனக்கு இதனால நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, இதனால என்னால ஒரு வாழ்க்கைய ஒரு நிம்மதியா வாழ முடியல, டெய்லி ஆனா கடன்காரங்க பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் எப்படி செய்யணும் அப்படின்ற எனக்கு ஒண்ணுமே A to Z தெரியாத மாதிரி என்னுடைய மனநிலையே அப்படி இருக்கு. இத்தனைக்கும் எல்லா திறமையும் அறிந்தவர்கள், கலை நுணுக்கங்கள்லாம் அறிந்தவர்கள் கூட அந்த ரிஷபராசி அன்பர்கள். அவர்களுக்கே பாத்தீங்கன்னா தொழிலை எப்படி செய்யணும், தொழிலாளிகளை எப்படி நடத்தணும், நம்ம அடுத்து நம்ம எப்படி நம்ம இவர்களுக்கு சம்பளம் கொடுக்க போறோம், மாசம் ஆனா பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கறது இவர்களுக்கு ஒரு பெரிய பிரயத்தனமா இருக்கும். எவ்வளவோ முதலீடு போட்டு செய்கின்ற தொழிலேயே இவர்களுக்கு அந்த சம்பளம், தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பளமே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு மிக பிரயத்தனமா இருக்கும். ஒரு போர் அங்க நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஏற்பாடு பண்ணி நீங்க அந்த சம்பளத்தை கொடுக்கணும். அது இல்லைன்னா அந்த டயத்துக்கு அந்த அமௌண்ட் இல்லைன்னா உங்களுடைய தலையே வெடிச்சிரும். அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. இது எல்லாமே எங்களுக்கு தீராதா, தீரவே தீராதா, இது எப்போ எங்களுக்கு தீரும், இதற்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணே மூணு வழிபாடு தான் சொல்ல போறேன். சிம்பிளா நீங்க எப்போதுமே இதை ரெகுலரா வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இதை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய வருமானமாகப்பட்டது நிலைத்து இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த வருமானம் சேமிப்புக்கு போகும். எப்படி சேமிப்பே இல்லாம அன்றாட செலவுகளை செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அது இல்லாம சேமிப்புக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். கடன் இல்லாத வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, கடனே இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வரும். நம்மளுக்குன்னு ஒரு வருமானம் வருது, இதனால நம்ம கடனை அடைச்சிட முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியமும் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். நீங்க இந்த வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா. எந்த மாதிரியான வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா பெருமாளை அதிகமா வழிபாடு பண்ணணும். பெருமாள்னு சொல்றது அந்த விஷ்ணுவை எவ்வளவுக்கு எவ்வளவு வழிபாடு பண்றீங்களோ அதே சமயம் புதன்கிழமை ஆனா நீங்க உங்களுடைய வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அதிகமாக ஒலிக்க செய்யணும். எவ்வளவுக்கு எவ்வளவு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை டெய்லி போடுறீங்கன்னா தப்பே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கப்படுதோ அந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டில் தனம் தானியம் எல்லாமே இருக்கும். அந்த பொருள் இல்லாத இடமே இருக்காது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளை எந்த அளவுக்கு ஸ்ரீரங்கம் சென்று வருஷத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்க அந்த ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னாலே உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணணும். சிவபெருமான எந்த அளவுக்கு மனசார பிரார்த்தனை, அதாவது சிவன் கிட்ட போய் நீங்க அவருடைய பாதத்துல சரணாகதி அடையணும். சிவனை வழிபாடு பண்ணும்போது நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நந்திக்கு பின்புறமாக இருந்து வழிபாடு பண்ணணும். எப்போதுமே எல்லாரும் என்ன பண்றீங்க, சிவனுக்கும் நந்திக்கும் நடுவுல இருந்து வழிபாடு பண்ணக்கூடாது. அவருடைய தூதரே அந்த நந்தியம் பெருமாள் தான். அந்த நந்திக்கு பின்னாடி இருக்கும்போது நம்ம வழிபாடு பண்ணும்போது த்ரூ அவர் மூலமா அந்த நந்தி மூலமா அந்த சிவபெருமான்ட்ட அடையும் போது நமக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் ஜாஸ்தியா இருக்கும். நம்மளுடைய பிரார்த்தனைகள் மிக அதிகமாக செயல்பாடுக்கு வந்துடும். அடுத்து நீங்க எங்க போனாலும் சரி அங்க இருக்கக்கூடிய கோயில்ல குருமார்களை வழிபாடு பண்ணுங்க. எல்லா கோயில்லையும் ஒரு குருமாரோட படம் வச்சிருப்பாங்க. அந்த கோயில்ல போயிட்டு நீங்க அந்த குருமார்களை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய லாபமாகப்பட்டது, தொழில்ல இருக்கக்கூடிய லாபமோ இல்ல வேலையில இஎம்ஐ கட்டணும்னு நினைச்சு நீங்க வாங்கக்கூடிய ஒரு வருமானமோ பாத்தீங்கன்னா அதிக அளவுல பெருகி கொண்டே இருக்கும். இது எல்லாத்தையும் இந்த மூணு வழிபாடையும் நீங்க இடைவிடாம செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.